வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்து Chothavilai Beach. கடலை பார்த்து உள்ள ஒரு 80 சென்ட் இடத்த தான் பார்க்குறோம். இதில் வந்து தென்னை மரங்கள் ஃபுல்லாக இருக்கு. லாஸ்ட்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸும் இருக்கு. ஸோ அருமையான இடம். கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு நீங்க பார்க்குறீங்க பீச் சைடு அப்படின்னா இது சூட்டபுளாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இது தொட்டி நிறைய தண்ணி இருக்குது. இது வந்து பஞ்சாயத்து கனெக்ஷன், பைப் கனெக்ஷன். உங்களுக்கு நல்ல தண்ணி. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு இந்த லேண்டுக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஒரு 10 அடி 15 அடி ஹைட்ல உள்ள தென்னை மரங்கள் தான். நல்ல நல்ல காய்க்கக்கூடிய நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக் சைடில் தெரிகிறது வந்து கெஸ்ட் ஹவுஸு. நம்ம இப்போ வீட்டுக்குள்ள பார்ப்போம். இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஹால் வருது. இது ஒரு சிம்பிள் கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஒரு ஹால். அது பிறகு கிச்சன் செட்டப் இருக்கு. மறுபடியும் அட்டாச் பாத்ரூமும் இருக்கு. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு பேக் சைட்லேயும் இன்னொரு வீடு வந்து இருக்குது. அதுலேயும் ஒரு பெரிய ஹால், கிச்சன், பெட்ரூம் அந்த செட்டப்ல வருது. ஸோ நம்ம உள்ள போகும்போது ஃபர்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு ஒரு கிச்சன் செட்டப் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரு பெரிய ஹால், அட்டாச் பாத்ரூம் வருது. உங்களுக்கு பாத்ரூம் வந்து இங்க வருது. நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு இது ஒரு பெட்ரூம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த 80 சென்டில் ரெண்டு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு. ரெண்டுமே வந்து ஒரு ஹாலு, பெட்ரூம், கிச்சன், பாத்ரூம் இந்த செட்டப்பில் வருது. ஸோ நீங்கள் பீச் சைடில் பார்க்குறீங்கன்னா இந்த லேண்டை பார்க்கலாம். இதில் எல்லா வசதியுமே இருக்குது. போர் கனெக்ஷனும் இருக்குது. அதே மாதிரி பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது. கெஸ்ட் ஹவுஸ் ரெண்டோட இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.